இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்ட யோசனையில் அரச ஊழியர்களின் சம்பள உயர்வுக்கு இணையாக தனியார் துறை ஊழியர்களின் சம்பளத்தையும் உயர்த்துவதற்கு முன்மொழியப்பட்டிருந்தது. அதன்படி தேசிய குறைந்தபட்ச மாதாந்திர சம்பளம் மற்றும் தேசிய குறைந்தபட்ச நாளாந்த சம்பளத்தை திருத்துவதற்கும் அதனுடன் தொடர்புடைய ஏனைய சட்ட நடவடிக்கைகளை பின்பற்றுவதற்கும் தொழில் அமைச்சர் முன்வைத்த முன்மொழிவுக்கு அமைச்சரவையின் அனுமதி கிடைத்துள்ளது.
දෙදහස් විසිපහේ අප්‍රේල් මාසයේ පළවෙනිදා ඉඳන් ක්‍රියාත්මක වන පරිදි රුපියල් දාහත් දාස් පන්සීයකට පවතින ජාතික අවම මාසික වේතනය රුපියල් විසිහත් දාහ දක්වා රුපියල් නවදාස් පන්සීයක වැඩි කරන්නට යෝජනාවක් ඉදිරිපත් කරා. ඒ යෝජනාව සම්මත වුණා. දෙදහස් විසිපහේ අප්‍රේල් පළවෙනිදා සිට ක්‍රියාත්මක වන පරිදි ජාතික අවම දෛනික වේතනය රුපියල් හත්සීය සිට රුපියල් එක්දාස් අසූව දක්වා රුපියල් තුන්සිය අසූවකින් වැඩි කරන්නට ඉහළ නංවන්නට යෝජනා කළා. ඒ යෝජනාව සම්මත වුණා.
இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஏப்ரல் முதலாம் திகதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் தேசிய குறைந்தபட்ச மாதாந்திர சம்பளம் பதினேழாயிரத்து ஐநூறு ரூபாவிலிருந்து இருபத்தி ஏழாயிரம் ரூபாவாக ஒன்பதாயிரத்து ஐநூறு ரூபாவால் உயர்த்தப்படும். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஏப்ரல் முதலாம் திகதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் தேசிய குறைந்தபட்ச நாளாந்த சம்பளம் எழுநூறு ரூபாவிலிருந்து ஆயிரத்து எண்பது ரூபாவாக முன்னூற்று எண்பது ரூபாவால் உயர்த்தப்படும். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஜனவரி முதலாம் திகதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் தேசிய குறைந்தபட்ச மாதாந்திர சம்பளம் இருபத்தி ஏழாயிரம் ரூபாவிலிருந்து முப்பதாயிரம் ரூபாவாக மூன்றாயிரம் ரூபாவால் உயர்த்தப்படும். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஜனவரி முதலாம் திகதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் தேசிய குறைந்தபட்ச நாளாந்த சம்பளம் ஆயிரத்து எண்பது ரூபாவிலிருந்து ஆயிரத்து இருநூறு ரூபாவாக நூற்று இருபது ரூபாவால் உயர்த்தப்படும்.
කියන්නේ අප්‍රේල් මාසයේදී ජාතික අවම මාසික වේතනය රුපියල් දාහත් දාස් පන්සියය සිට විසිහත් දාහ දක්වා වැඩි වෙනවා. දෙදහස් විසිහය ජනවාරි පළවෙනිදා ඉඳලා ඒ රුපියල් විසිහත් දාහ රුපියල් තිස් දාහ දක්වා වැඩි වෙනවා. අවම දෛනික වේතනය ජන මේ අප්‍රේල් පළවෙනිදා ඉඳන් රුපියල් හත්සියය ඉඳන් එක්දාස් අසූව දක්වා වැඩි වෙනවා. දෙදහස් විසිහය ජනවාරි පළවෙනිදා ඉඳන් එක්දාස් අසූව ඉඳලා එක්දාස් දෙසිය දක්වා වැඩි වෙනවා. මේක පෞද්ගලික අංශයේ සේවකයන්ට තමයි මේක ප්‍රතිලාභය හිමි වෙන්නේ.